மகாபாரதம் சங்கிரக பர்வம், ஆதி பர்வம், பகுதி 2இ. ஐந்தாவது பருவம் சுருக்கம். ஐந்தாவதாக வருவது உத்தியோக பர்வம். உபப்லாவியம் என்ற இடத்தில் பாண்டவர்கள் வெற்றியின் மீது ஆசை கொண்டு இருக்கும்போது துரியோதனனும் அர்ஜுனனும் ஒரே நேரத்தில் வாசுதேவனிடம், அதாவது கிருஷ்ணனிடம் சென்று, இந்த போரில் உன் துணையை எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்றனர். கிருஷ்ணன், மனிதர்களில் முதன்மையானவர்களே, ஒரு புறம் போர் புரியாத ஆலோசகராக நானும் மற்றொரு புறம் ஒரு அக்ஷோணி படையும் இருக்கிறது. இதில் உங்கள் இருவரில் யாருக்கு எதை கொடுப்பது என்றான். முட்டாள் துரியோதனன் படைகளை கோரினான். அர்ஜுனன் போரிடாத ஆலோசகராக கிருஷ்ணனை ஏற்றான். அதன் பிறகு மத்திர நாட்டின் மன்னன் சல்யன் பாண்டவர்களுக்கு துணையாக படையை அனுப்ப, அதை துரியோதனன் வஞ்சகமாக தனது விருந்தோம்பலை அளித்து வரம் கேட்கிறான். வரமாக சல்யனின் துணையை கொண்ட நிகழ்ச்சி வருகிறது. சல்யன் துரியோதனனிடம் இப்படி வார்த்தையை கொடுத்துவிட்டு பாண்டவர்களிடம் வந்து நடந்த நிகழ்ச்சியையும் சொல்லி இந்திரனின் வெற்றி கதை, அதாவது இந்திரனுக்கும் திருதராசுரனுக்கும் இடையே நடந்த போரை பற்றி சொல்லி பாண்டவர்களை தேற்றுகின்றான். அதன் பிறகு பாண்டவர்களின் புரோகிதர் கௌரவர்களிடம் செல்லுதல் வருகிறது. அதன் பிறகு மன்னன் திருதராட்டிரனிடம் பாண்டவர்களின் புரோகிதர் சொல்லும் இந்திரனின் வெற்றி கதையை கேட்ட பின் தனது புரோகிதரான சஞ்சயனை பாண்டவர்களிடம் அமைதி ஏற்பட அனுப்புகிறான். இங்கேதான் பாண்டவர்களையும் வாசுதேவனையும் அவர்களது நண்பர்களையும் பற்றி கேள்விப்படும் திருதராஷ்டிரனின் தூக்கமற்ற நிலை விவரிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில்தான் உண்மை பிழறாத விதுரர் திருதராஷ்டிரனிடம் நல்ல ஆலோசனைகளை கூறும் சம்பவம் வருகிறது. மேலும் இந்த இடத்தில்தான் கவலையில் மூழ்கியிருக்கும் திருதராஷ்டிரனிடம் ஆன்மீக தத்துவங்களின் உண்மை தன்மையை விவரிக்கிறார். அடுத்த நாள் காலையில் சஞ்சயன் வாசுதேவன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோரின் உடல் மற்றும் மனக்குறிப்புகளை பற்றி மன்னனிடம் தெரிவிக்கின்றார். அப்போதுதான் அன்பாலும் அமைதிக்கான ஆசையாலும் உந்தப்பட்ட ஒப்புயர்வற்ற கிருஷ்ணன் தானே கௌரவ தலைநகரான அஸ்தினாபுரத்திற்கு சென்று அமைதியை வேண்டுகின்றான். இரு தரப்புக்கும் நன்மையை தரக்கூடிய கிருஷ்ணனின் ஆலோசனைகள் துரியோதனனால் மறுக்கப்படுகிறது.
இந்த இடத்தில் தம்போத்பவனின் கதை சொல்லப்படுகிறது. உயர்ந்த உள்ளங்கொண்ட மாதலி தனது மகளுக்கு கணவனை தேடுகிறான். அதன் பிறகு காலவ முனிவரின் கதை வருகிறது. அதன் பிறகு விதலையின் பயிற்சிகளும் ஒழுக்க முறைகளும் வருகின்றன. மன்னர்களின் முன்னிலையில் துரியோதனன் மற்றும் கர்ணனின் தீச்சொற்களை பொறுக்காது தனது யோக வலிமையால் கிருஷ்ணன் விஸ்வரூப காட்சி தருகிறான். அதன் பிறகு கிருஷ்ணன் தனது தேரில் கர்ணனை அழைத்து போய் அறிவுரை கூறுகிறான். கர்ணன் கர்வத்தால் அதை மறுக்கிறான். பிறகு கிருஷ்ணன் அஸ்தினாபுரத்து பகைவர்களிடம் இருந்து உபப்ளாவியாத்திற்கு திரும்பி பாண்டவர்களிடம் நடந்த நிகழ்ச்சிகளை விவரிக்கிறான். அதன் பிறகு பகைவர்களை அடக்குபவர்களான பாண்டவர்கள் போருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்கின்றனர். அதன் பிறகு இரு தரப்பிலிருந்தும் போருக்கு எப்படி தயாராகி போர்க்களம் நோக்கி வந்தனர் என்ற விவரிப்பு வருகிறது. போருக்கு முன்பு உலூகனை துரியோதனன் பாண்டவர்களிடம் தூது அனுப்புகிறான். பல்வேறு பிரிவுகளின் தேரோட்டிகள் கதை அதன் பிறகு வருகிறது. அதன் பிறகு அம்பையின் கதை, போர் தயாரிப்புகளும் அமைதி ஏற்பாடுகளுமான இவை அனைத்தும் மகாபாரதத்தின் ஐந்தாவது பருவமான உத்தியோக பருவத்தில் வருகின்றன. ஓ துறவிகளே, மாமனிதர் வியாசர் 186 பிரிவுகளில் 6698 பாடல்களில், அதாவது ஸ்லோகங்களில் இதை விவரித்துள்ளார். ஆறாவது பருவ சுருக்கம். அதன் பிறகு சொல்லப்பட்டிருப்பது அற்புதமான நிகழ்வுகள் கொண்ட பீஷ்ம பருவம். ஜம்பு என்ற இடம் உருவான வரலாற்றை சஞ்சயன் கூறுவது, யுதிஷ்டிர சேனையின் பெரிய பின்னடைவும் 10 நாட்கள் நடந்த கொடூர போரும் வருகின்றன. உயர்ந்த உள்ளங்கொண்ட வாசுதேவன், அதாவது கிருஷ்ணன், பாட்டனுக்காக விட்டு கொடுக்கும் அர்ஜுனனின் தந்திரத்தை அவனிடம் இருந்து விரட்டுகிறான். அர்ஜுனனை கடுமையான வார்த்தைகளால் திட்டி பீஷ்மரை தானே கொல்வதாக கூறுகிறான் கிருஷ்ணன். அர்ஜுனன் சிகண்டியை தன் முன்னால் நிறுத்தி பீஷ்மரை தனது கூர்மையான கணைகளால் துளைக்கிறான். பீஷ்மர் தேரிலிருந்து விழுகிறார். பீஷ்மர் அம்பு படுக்கையில் கிடக்கிறார். இந்த பெரிய பருவமானது மகாபாரதத்தில் ஆறாவது பருவமாக அறியப்படுகிறது. 117 பிரிவுகளில் 5888 பாடல்களில் இவை அனைத்தும் விவரிக்கப்படுகின்றன. ஏழாவது பருவம் சுருக்கம். அதன் பிறகு அற்புதமான நிகழ்வுகள் நிறைந்த பருவமாகிய துரோண பருவம் வருகிறது. முதலில் துரோணரிடம் படைத்தலைமையை ஒப்படைப்பது, யுதிஷ்டிரனை பிடிப்பதாக துரியோதனனை திருப்திப்படுத்துவதற்காக துரோணர் சூளுரைப்பது, சம்சப்தகர்களையும் பகதத்தர்களையும் அர்ஜுனன் வீழ்த்துவது, தனியாக ஆதரவில்லாமல் ஜெயத்ரதன் உட்பட பல வீரர்களிடம் அகப்பட்டு கொண்டு அபிமன்யு மரணமடைதல், மகனின் மரணத்திற்கு அப்பால் அர்ஜுனன் ஏற்படுத்திய அழிவு, ஜெயத்ரதனின் முடிவு, யுதிஷ்டிரனின் உத்தரவின் பேரில் பீமன் மற்றும் சாத்யகியின் கௌரவ படைக்குள் புகுந்து அர்ஜுனனை தேடுவது, மீந்திருந்த சம்சப்தகர்களின் அழிவு, அலம்புசன், ஸ்ருதாயு, ஜலசந்தன், சௌமதத்தன், விராடன், தேர்ப்படை போராளி துருபதன், கடோத்கசன் இன்னும் மற்றவர்களின் மரணங்கள். இவை அனைத்தும் துரோண பருவத்தில் விவரிக்கப்படுகின்றன. அஸ்வத்தாமன் தனது தந்தையின் மரணத்தால் கோபம் கொண்டு நாராயண கணையை ஏவுதல், மூன்று நகரங்களை அழித்ததில் ருத்ரனின் பெருமை, கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனின் பெருமைகளை வியாசர் வந்து விவரித்தல் ஆகியவை மகாபாரதத்தின் ஏழாவது பருவமான துரோண பருவத்தில் வருகின்றன. மொத்தம் 170 பிரிவுகளில் 8909 பாடல்களில் இவை பராசர மைந்தன் வியாசரால் தொகுக்கப்பட்டுள்ளது.